கச்சத்தீவும் திமுகவின் ஐம்பது வருட துரோக வரலாறு. இந்த கச்சத்தீவுன்றது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு மத்தியில காங்கிரஸ் மற்றும் மாநிலத்துல வந்து திமுக ஆட்சியில் இருக்கும்போது இந்த கச்சத்தீவு கொடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதோட ஐம்பது வருடங்கள் ஆயிடுச்சு. ஜூன் இருபத்தி ஆறு வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள். இந்த ஐம்பது ஆண்டுகளை தொடர்ச்சியாக பாத்தீங்கன்னா இந்த கச்சத்தீவை மீட்போம் கச்சத்தீவை மீட்போம் சொல்லி ஐயா கலைஞர் சொன்னாரு. அதுக்கப்புறம் அவர் மகன் வந்து ஸ்டாலின் சொன்னாரு. அடுத்து ஒரு பேரை வந்திருக்காரு, அவரு உதயநிதி, அவர் சொல்றாரு கச்சத்தீவை மீட் பண்றாரு. அடுத்து ஒரு தலைமுறை ஒண்ணு இந்த வந்திருக்காரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த ஐம்பது வருடங்களாக நீங்க கச்சத்தீவை மீட்போம் சொல்லி ஏமாத்து அரசியல் தான் நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த கச்சத்தீவை மீட்க முடியுமா அப்படின்னா மீட்க முடியும். ஏன்னா நீங்க அரசியல் செய்யற காலங்களிலேயே இந்த திராவிட கூட்ட கூட்டங்களிலேயே இந்த கச்சத்தீவை மீட்பு குறித்து பல கூட்டங்களில் பேசுறீங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு நீங்க கச்சத்தீவை கொடுக்கறதுக்கு பதினாறு வருடத்துக்கு முன்பாக மேற்கு வங்காளத்துல உள்ள பெருவாரி தீவு என்ற தீவை இந்திய அரசு வந்து கிழக்கு பாகிஸ்தானுக்கு கொடுத்துருச்சு. அன்னைக்கு அன்னைக்கு பாகி பங்களாதேஷ் உருவாக்கப்படல, கிழக்கு பாகிஸ்தான் கொடுத்துட்டு. அப்ப அந்த தீவை மீட்பதற்காக அந்த மாநில முதல்வர் பி சி ராய் என்பவர் பல போராட்டங்கள் நடத்தினாரு. கடைசி கட்டமாக உச்ச நீதிமன்றம் போராடி அந்த பெருவாரி தீவை மீட்டு கொண்டு வந்து இந்திய அரசோடு சேர்த்தார். அப்ப நீங்க கச்சத்தீவு கொடுக்கறதுக்கு பதினாலு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு தீவை கொடுத்து மீட்டு மீட்டு கொடுத்த வரலாறு இருக்கு. ஆனா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நீங்க ஐம்பது வருடங்களாக ஏமாத்திட்டு இருக்கீங்க. இந்த அம்மா ரெண்டாயிரத்தி நாலுல இந்த ஜெயலலிதா அம்மா வந்து கச்சத்தீவை மீட்போம்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தை வழக்கு தொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நானும் ரவுடியான்னு சொல்லி நீங்களும் போய் சேர்ந்துக்கிட்டீங்க. அதே போன்ற அந்த அம்மா கச்சத்தீவை மீட்கிறதுக்கு சட்டப்பேரவை தீர்மானம் எடுத்தாங்க. நீங்க எந்த காரியத்தையுமே நீங்க கச்சத்தீவை மீட்போம்னு சொன்னவங்க செய்யவே கிடையாது. ஆனா இப்ப இந்த கடந்த ரெண்டு தேர்தல் அறிக்கையில பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் அறிக்கையில பார்த்தா கச்சத்தீவை மீட்பன்றது தேர்தல் அறிக்கையில காணோம். ஏன்னா நாங்க மறந்துட்டோம்னு நினைக்காதீங்க. நீங்க கச்சத்தீவை கொடுத்தது நீங்க ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கொலைக்கு நீங்க தான் வந்து பொறுப்பு. கருணாநிதியும் கருணாநிதி குடும்பமும் தான் பொறுப்பு. இந்த வாரம் நீங்க அதை வச்சுட்டு அரசு மீனவர் பிரச்சனைனா கச்சத்தீவை மீட்பன்றதை வச்சுட்டு அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்ப இந்த கச்சத்தீவை மீட்கிறதுக்காக இதுவரை என்ன நடவடிக்கை எடுப்பீங்க? இதுவும் இனிமேலும் நடவடிக்கை எடுக்க போறீங்க. இந்த முப்பத்தெட்டு எம்பிக்கள் உங்களுக்கு பாராளுமன்றத்தில் இருக்காங்க. இவங்களை வச்சு ஏதாவது நீங்க வந்து கச்சத்தீவு மீட்கிறது ஏதாவது தார்மீக நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? ஏற்கனவே பாஜகவோட கள்ள உறவு வச்சு தானே நீங்க வந்து இந்த ஆட்சி தொடர்ந்துட்டு இருக்கீங்க. அவங்களும் கச்சத்தீவை மீட்போம் சொன்னாங்க, நீங்களும் கச்சத்தீவை மீட்போம் சொன்னாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கச்சத்தீவை மீட்கிற வழி பண்ணிருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான படகுகள் பிடிபட்டிருக்கு, ஆயிரக்கணக்கான மீனவர்கள் சிறைச்சாலையிலிருந்து பிடிபட்டு வர்றாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு பத்துக்கும் மேற்பட்ட ஒரு மீனவர்கள் வந்து நீண்ட கால சிறைச்சாலை இருக்கக்கூடிய கட்டாயம். இப்படி உள்ள சூழ்நிலையில இந்த கச்சத்தீவை கொடுத்ததுனால எங்களுடைய மீனவர்களோட ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவர் உயிரை பலி கொடுத்திருக்கோம், உடமைகளை பலி கொடுத்திருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பல்லாயிரம் கணக்கான மீனவர்கள் சிறைப்படுத்தப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து பல குடும்பங்கள் சிதறடிக்கப்பட்டிருக்கு. இதற்கெல்லாம் நீங்க நீங்க பதில் சொல்லியே ஆகணும் மிஸ்டர் ஸ்டாலின் அவர்களே. இதற்கெல்லாம் கருணாநிதி அவர்களும் அவரது குடும்பத்தாரும் தான் பொறுப்பு. தமிழ்நாட்டில் அதிகாரத்தில் இருக்கிற நீங்க தான் எங்களை பாதுகாக்கிறதுக்கான பாதுகாப்பு என்ற நம்பிக்கையில தான் கடந்த முறை நாங்கள் வாக்களிச்சோம். நீங்க இந்த கடந்த மூன்று ஆண்டுகள்ல கச்சத்தீவு மீட்க எந்த நடவடிக்கை எடுக்கல, மீனவர்களை பாதுகாக்கிறதுக்கு எந்த நடவடிக்கை எடுக்கல. அதற்கு இந்த தேர்தலில் சரியான பாடத்தை நாங்க போட்டுவோம்.